தமிழகத்தில் தொடர்ச்சியாக அரங்கேறும் முதியவர்கள் படுகொலைகளை கட்டுப்படுத்த தவறிய ஸ்டாலின் மாடல் அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் நாமக்கல் மாவட்டம் சித்தம்பூண்டி கிராமத்தில் தனது தோப்பு வீட்டில் வசித்து வந்த சாமியாத்தாள் என்ற மூதாட்டி மர்ம கொள்ளையர்களால் படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்திருக்கிறார். அவரது மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலும் வருத்தங்களும் தெரிவிச்சுக்கிறேன். மாநிலத்தையே உலுக்கிய பல்லடம் மூவர் கொலை, சிவகிரி இரட்டை கொலை சம்பவங்களுக்கு பிறகும் இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசு இன்னும் ஏன் திருந்தலை அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. தமிழகத்தில் மேற்கு மாவட்டங்களில் தோட்டத்து வீடுகளில் உள்ள விவசாயிகளை குறிவைத்து நடத்தப்படும் இந்த கொலை கொள்ளை சம்பவங்களை தடுக்க திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது அப்படின்னு கேள்விகள் எழுப்பியிருக்காரு. பல்லடம் சிவகிரி வழக்குகளில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் மட்டும்தான் அந்த குற்றங்களை செய்தாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை மக்களிடையே வலுப்பெற செய்கிற மாதிரி இந்த சம்பவங்கள் அமையுது. தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பாக கடப்பதையே ஒரு அக்னி பரீட்சையாக மாற்றிய ஸ்டாலின் மாடல் திமுக அரசு அப்படின்னு பழனிசாமி அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. மேலும் சித்தம்பூண்டி சாமியாத்தாள் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுப்பதோடு தொடரும் சட்ட ஒழுங்கு சீர்கேடுகளை இனியேனும் அடக்க முயலுமாறு பொம்மை முதலமைச்சரை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்துவதாக தெரிவித்திருக்கிறாரு. எதிர்க்கட்சி தலைவருக்கும் எதிர்க்கட்சிகளும் இருக்கும் பொறுப்புணர்ச்சியும் கடமையும் ஆட்சி அதிகாரத்தில் செவிகளை அறையவில்லை அப்படிங்கிறது தமிழக மக்களுடைய குரலா இருக்கு. தமிழகத்தில் நிலவும் சட்ட ஒழுங்கு சீர்கேடு குறித்து முதல்வர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த அறிக்கை குறித்து உங்களது எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.